சைனால இருக்க டியாஜின் யூனிவர்சிட்டி சயின்டிஸ்ட் ஒரு ஏஐ ரோபோட்டை உருவாக்கி இருக்காங்க. இருங்க இருங்க, இது என்ன புது விஷயமானு ஸ்கிப் பண்ணாதீங்க. உண்மையிலேயே விஷயம் இருக்கு. இந்த ஏஐ ரோபோட்க்கு லேப்ல வச்சு டெவலப் பண்ண ஆர்டிபிஷியல் ஹியூமன் பிரெயினை பொருத்தி இருக்காங்க. ஆமாங்க, நீங்க சரியா தான் கேட்டீங்க. South China Morning Post report படி இந்த ரோபோட் தானாவே சிந்திச்சு சில பேசிக் டாஸ்க் லைக் ஏதாவது பொருளை தானா எடுக்கிறது, ஆப்ஸ்டிகல் ஏதாவது இருந்தா தானா அவாய்ட் பண்றதுன்னு சின்ன சின்ன டாஸ்க் செய்யுதாம். இது பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் பிசிஐல ஒரு பெரிய முன்னேற்றமா இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிசிஐனா என்னன்னு தெரியாதவங்களுக்கு சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மூளையோட செயல்பாடுகளை, அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கம்ப்யூட்டர் சோர்ஸோட கனெக்ட் பண்ணக்கூடியது தான் இந்த பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் பிசிஐ. சில மாதங்களுக்கு முன்னாடி கூட இந்த பிசிஐ ட்ரெண்டிங் டாபிக்கா இருந்தது. காரணம் எலான் மஸ்கோட நியூராலிங்க் இன்ட்ரடியூஸ் பண்ண இம்ப்ளான்டபிள் சிப் தான். இதோட வேலை என்னன்னா, ஃபர்ஸ்ட் இதை நம்ம மூளையில ஸ்கல்க்கு கீழே பிரெயினோட கனெக்ட் ஆகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த சிப் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சிக்னலா எடுத்து கம்ப்யூட்டருக்கு அனுப்பும். அது திரும்ப நம்ம மூளைக்கு கமெண்ட் பண்ணும்போது நம்ம உடம்பு அந்த வேலையை செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பேரலைஸான பேஷண்ட்க்கு இதை ஃபிக்ஸ் பண்ணா அவர் நடக்கணும்னு நினைச்சா இந்த கமாண்டை இந்த சிப் பாடிக்கு பாஸ் பண்ணி நடக்க வைக்கும். இதுதான் கான்செப்ட். இந்த டெஸ்டிங் அனிமல்ஸ் கிட்ட சக்சஸ் ஆன நிலையில ஹியூமன்ஸ்க்கு பேசிக் லெவல்ல ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் சைனா சயின்டிஸ்ட் ஒரு ஆர்டிபிஷியல் பிரெயினையே உருவாக்கி ஏஐ ரோபோட்க்கு கொடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் இருந்த எல்லா ரோபோட்டும் வெறும் கமெண்ட் பண்ண செய்யக்கூடியதாகவும் கோடிங் ப்ரோக்ராம் மூலியமா யோசிக்கக்கூடியதாகவும் மட்டும்தான் இருந்தது. ஆனா இந்த மாதிரி ஹியூமன் பிரெயின் கெப்பாசிட்டியை கொடுக்கும்போது என்ன ஆகும்னு தெரியாது. ரோபோட் சுயமா யோசிக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்னு சங்கர் பல வருஷத்துக்கு முன்னாடியே எந்திரன் படத்துல காட்டிட்டாரு. அது மூவிங்கிறதால ஃபர்ஸ்ட் பார்ட்ல நெகட்டிவாகவும் அதே ரோபோட்டை செகண்ட் பார்ட்ல பாசிட்டிவாகவும் காட்டிட்டாரு. ஆனா இது மூவி இல்லையே, ரியல் லைஃப். ஒரு மனிதனோட திறன் ரோபோட் கிட்ட இருந்தா என்ன ஆகுங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். யாருக்கு தெரியும், ஒருவேளை மனுஷனையே இது ரீப்ளேஸ் பண்ணலாம். உங்களை பொறுத்தவரையும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரமா இல்ல சாபமான்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்க எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.